நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
களவை பேரூராட்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. ராணிப்பேட்டை மாவட்டம் களவை பேரூராட்சியில் நேற்று முதல் மாவட்ட ஆட்சியர் சந்திரலேகா தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறார். இந்நிலையில் களவை பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்கள் வீடு வீடாக சென்று மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து வாங்கும் குப்பை கழிவுகளை திடீரென மாவட்ட ஆட்சியர் சந்திரலேகா நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் இடத்தில் குப்பைகளை தரம் பிரித்து குறித்தும், தமிழக அரசால் வழங்கப்படும் சலுகைகள் வழங்கப்படுகிறதா, மேலும் தூய்மை பணியாளர்கள் பணியில் ஈடுபடும் போது கை கிளவுஸ், மழைக்காலத்தில் தூய்மை பணியாளர்கள் ஈடுபடும் போது தகுந்த பாதுகாப்புடன் தூய்மை பணியில் ஈடுபட வேண்டும் என அறிவுறுத்தினார். மயனர தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் காலை சிற்றுண்டியை மாணவர்களுடன் அமர்ந்து கொண்டு சாப்பிட்டார். அதேபோல் களவை பேரூராட்சிக்கு உட்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீரை பரிசோதனை செய்து ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் பேரூராட்சியில் பதிவை இயக்குநர் ஞானசுந்தரம், பொறியாளர் அம்சா, ஊராட்சி மன்ற தலைவர் கலா சதீஷ், செயல் அலுவலர் ஜெயக்குமார், தாசில்தார் சுரேஷ், ஊராட்சி தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கர் மற்றும் வருவாய்த்துறையினர், பேரூராட்சி ஊழியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து பாஸ்கர்.